Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.
இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி திரைப்படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியாகியிருந்தது. அதில் தன்னுடைய இசையை தன்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் விமல்ராஜ். விமல்ராஜ், வணக்கம். இப்போ இசைஞானி இளையராஜா அனுப்பியிருக்கக்கூடிய இந்த நோட்டீஸ்ல என்னென்ன விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் பார்த்திபன். ரஜினி நடிக்கும் கூலி திரைப்படத்தின் டீசரில் தன்னுடைய வா வா பக்கம் வா என்ற பாடல் இசை அனுமதி பெறாமல் பயன்படுத்தப்பட்டுள்ளது என தயாரிப்பு நிறுவனத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தின் முதற்கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் படத்தின் தலைப்பு அறிவிக்க இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் டீசர் ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த டீசருக்கு இசையமைப்பாளர் அனிருத் இசையமைத்திருந்தார். இந்த அதில் இளையராஜா இசையில் வெளியான டிஸ்கோ டிஸ்கோ என்ற பாடலின் இசை மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருந்தது. அந்த டீசர் இசை ரசிகர்களால் தற்போது கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இந்த பாடலுக்கான எந்த காப்பும் மறு உருவாக்கம் செய்யப்படுவதற்கான எந்த முன் அனு அனுமதியும் பெறாமல் இந்த பாடல் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், இது போன்று தனது படங்களில் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் தனது பாடல்களை மறு உருவாக்கம் செய்ய எந்த அனுமதியும் பெறாமல் இருப்பது குறிப்பிட்டு இதை நீக்கவில்லை என்றால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இல லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இதற்கு முன்னதாக வெளிவந்த விக்ரம் திரைப்படத்திலும் இளையராஜா பாடல்கள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்ததையும், லோகேஷ் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த லியோ திரைப்படத்தில் இளையராஜா பாடல்கள் இசை இடம்பெற்றிருந்ததையும் நாம் அறிவோம்.
நன்றி விமல்ராஜ் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.